ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் சிக்கன் கிரேவி செய்ய போகிறோம். வெளியில் அடுப்புலேயே நாங்கள் பற்ற வச்சுருக்கோம். இன்றைக்கி லீவு பசங்களாம் அப்படிங்கிறதுனால. ஸோ இதில் வந்து சட்டிக்கு இங்கே ஃபோக்கஸ் பண்ணு. சட்டியை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி சோம்பு பட்டை போட்டிருக்கோம். அடுத்து சின்ன வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டிருக்கிறோம்.
கருவேப்பிலை.
கருவேப்பிலை இங்கே புடி, இங்கே காமி. வெங்காயம் நல்லா வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே கட் பண்ணு. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். இஞ்சி பூண்டு தக்காளி சின்ன சீரகம் சோம்பு இதெல்லாம் போட்டு அரைச்ச பேஸ்ட் ஊற்றிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் நல்லா வதங்கணும். நல்லா வதக்கணும். நல்லா வதக்கிக்கோங்க.
வதக்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போது மசாலாஸ் போட்டுக்கலாம். இது வந்து மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள், அப்புறம் வந்து கரம் மசாலா, சிக்கன் சக்தி சிக்கன் மசாலா போட்டுட்டு நல்லா கிண்டி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மசாலா நல்லா வதங்கிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்துட்டு சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். அலசி வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சமாக உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. உங்களுக்கு அவுட்புட் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.